உங்களுக்கு தூக்கம் வராத இரவுகளில் உண்மையில் என்ன நடக்கிறது என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? இதை நாம் சாதாரணமாக நினைத்து புறக்கணித்து விடுகிறோம். ஒருவேளை நாள் முழுவதும் உள்ள சோர்வு அல்லது சில கவலைகள் அல்லது ஒருவேளை கனமான உணவு என்று நினைக்கிறோம். நமது விஞ்ஞானமும் இதைத்தான் காரணங்களாக சொல்கிறது. ஆனால் இதுதான் முழு உண்மையா? இரவு விழித்திருப்பது உடல் மற்றும் மனதின் ஒரு குழப்பம் மட்டும்தானா, அல்லது அதற்கு பின்னால் ஒரு ஆழமான, அறியப்படாத மர்மமான காரணம் மறைந்திருக்கிறதா? நம் முன்னோர்கள் பிரபஞ்சம் மற்றும் பிரக்ஞையின் ஆழமான ரகசியங்களை அறிந்த நம் ரிஷி முனிவர்கள் இதை பற்றி என்ன சொன்னார்கள்? இன்று நாம் புத்தக அறிவை பற்றி பேசப்போவதில்லை. இன்று நாம் ஒரு பயணத்தை தொடங்குவோம். அது உங்களை உங்கள் ஆன்மாவின் ஆழத்திற்கு அழைத்துச் செல்லும். உலகம் முழுவதும் உறங்கிக் கொண்டிருக்கும் போது உங்கள் கண்கள் விழித்திருக்கும் அந்த அமைதியில் உங்களோடு யார் விழித்திருக்கிறார்கள் என்பதை நாம் அறிவோம். அந்த நேரத்தில் எந்த சக்திகள் பிரகாசமாகின்றன? இரவின் இருளில் மட்டுமே வெளிப்படும் ரகசியங்கள் யாவை? இந்த பயணம் சற்று மர்மமானதாகவும் அமானுஷ்யமானதாகவும் இருக்கும். இது உங்கள் மயிர்கூச்சத்தை ஏற்படுத்தலாம், உங்களை சிந்திக்க தூண்டலாம். ஒருவேளை இந்த வீடியோ முடிவதற்குள் நீங்கள் தூங்காத இரவுகளை வேறு ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்க தொடங்குவீர்கள். எனவே என்னுடன் கடைசி வரை இருங்கள். ஏனென்றால் இன்று நாம் ஒரு திரையை நீக்கப் போகிறோம். அதன் பின்னால் நமது பிரக்ஞையின் ஒரு முற்றிலும் மாறுபட்ட வடிவம் மறைந்துள்ளது. இரவின் இருளில் நுழைவோம். அங்கு ஒவ்வொரு சத்தத்திற்கும் ஒரு பொருள் உண்டு, ஒவ்வொரு மௌனமும் ஒரு உரையாடல். இரவின் தொடக்கம், மனதின் ஓட்டம். இரவின் ஆரம்பம். நீங்கள் உங்கள் படுக்கையில் அமர்ந்திருக்கிறீர்கள். நாள் முழுவதும் உள்ள பரபரப்புக்குப் பிறகு ஒரு நிம்மதியான தூக்கத்தை எதிர்பார்த்து. அறையில் இருள் சூழ்ந்துள்ளது. வெளி உலகம் அமைதியாகத் தொடங்கியுள்ளது. நீங்கள் கண்களை மூடுகிறீர்கள். ஒரு நிமிடம், இரண்டு நிமிடம், பத்து நிமிடம். ஆனால் தூக்கத்தின் அறிகுறி எங்கும் இல்லை. உடல் சோர்வாக இருக்கிறது, ஆனால் மனம் குதிரையோட்டுகிறது. நாளை என்ன செய்ய வேண்டும்? இன்று என்ன தவறு நடந்தது? அவன் ஏன் அப்படி சொன்னான்? நான் ஏன் அப்படி செய்யக்கூடாது? எண்ணங்களின் முடிவற்ற சங்கிலி தொடங்குகிறது. நீங்கள் புரண்டு படுக்கிறீர்கள். சில சமயங்களில் வலது பக்கம், சில சமயங்களில் இடது பக்கம். தலையணியை சரி செய்து போர்வையை இழுக்கிறீர்கள். ஆனால் எல்லாம் வீண். இதுதான் அனுபவத்தின் முதல் நிலை. மிகவும் மேலோட்டமானது, மிகவும் பருமனானது. இங்கு நீங்கள் உங்கள் மனதின் கைதி என்று உணர்கிறீர்கள். உங்கள் கவலைகள் உங்களை தூங்கவிடவில்லை என்று நீங்கள் உணர்கிறீர்கள். ஒரு வகையில் இது உண்மைதான். உங்கள் மனம் ரஜோகுணத்தால் சூழப்பட்டுள்ளது, அமைதியாக இருக்க தயாராக இல்லை. ரஜோகுணம் என்பது இயக்கம், செயல் மற்றும் அமைதியின்மையின் ஆற்றல். நாள் முழுவதும் உள்ள பரபரப்பு இந்த ரஜோகுணத்தின் விளைவு. இரவிலும் இது உங்களை விடாமல் பின்தொடர்கிறது. நீங்கள் எழுந்து தண்ணீர் குடிக்கிறீர்கள், சற்று நடக்கிறீர்கள், பிறகு வந்து படுக்கிறீர்கள். ஆனால் நிலைமை அப்படியே உள்ளது.
கோபமும் கவலையும் எதிர்மறை ஆற்றல்.
இப்போது உங்கள் மனதில் ஒரு எரிச்சல் தோன்றத் தொடங்குகிறது, ஒரு கோபம். தூக்கம் மீது, உங்கள் மீது, உங்கள் இந்த இயலாமை மீது. நீங்கள் தூங்கவில்லை என்றால் அடுத்த நாள் மோசமாகிவிடும் என்று உங்களுக்கு தெரியும். இந்த கவலை, இந்த கோபம் உங்கள் ஆற்றலை இன்னும் எதிர்மறையாக ஆக்குகிறது. உங்கள் சுவாசம் வேகமடைகிறது, இதய துடிப்பு அதிகரிக்கிறது. இது நீங்கள் உடல் மற்றும் மன அளவில் மட்டுமல்லாமல் ஆற்றல் மட்டத்திலும் உங்களை பலவீனப்படுத்திக் கொண்டிருக்கும் தருணம். கடிகாரத்தின் டிக் டிக் சத்தம் இப்போது இன்னும் தெளிவாக கேட்கத் தொடங்குகிறது. ஒவ்வொரு நொடியும் ஒரு மணியைப் போல உணர்கிறது. வெளியே ஒரு நாய் குரைக்கும் சத்தம் கேட்கிறது, அதுவும் காதுகளில் குத்துகிறது. இது உங்கள் புலன்கள் அதிக உணர்திறன் கொண்டதாக மாறும் நிலை. ஏன் இப்படி நடக்கிறது? ஏனென்றால் உடலும் மனமும் அமைதியாக இல்லாதபோது நம் பிரக்ஞை ஒரு விசித்திரமான அமைதியின்மையில் சிக்கிவிடுகிறது. அது வெளியே ஓடத் தொடங்குகிறது. அதற்கு அமைதி கிடைக்காததால் அது ஒவ்வொரு சிறிய மற்றும் பெரிய ஒலியையும் ஒவ்வொரு சிறிய மற்றும் பெரிய உணர்வையும் பிடிக்கத் தொடங்குகிறது. நடு இரவு ரகசியங்களின் வெளிப்பாடு. இப்போது இரவின் முதல் ஜாமம் நடந்து கொண்டிருக்கிறது. இதை பிரதோஷ காலத்தின் நீட்டிப்பு என்றும் சொல்லலாம். இந்த நேரத்தில் பகலின் தாக்கம் சுற்றுச்சூழலில் இருக்கும். உலகின் பரபரப்பான ஆற்றல் இன்னும் முழுமையாக அமைதியாகவில்லை. ஆனால் கடிகார முட்கள் நகர நகர ஏதோ மாறத் தொடங்குகிறது. ஒரு ஆழமான மாற்றம். நடு இரவு நேரம் நெருங்குகிறது. இரவின் இரண்டாவது ஜாமம் நிஷீத் காலம் என்று அழைக்கப்படுகிறது. இது இரவின் ஆழமான, இருண்ட மற்றும் மர்மமான நேரம். நமது சாஸ்திரங்களின்படி இது பருமனான மற்றும் சூட்சும உலகங்களுக்கு இடையிலான திரை மிக மெல்லியதாக மாறும் நேரம். இது மனிதர்கள் மட்டுமல்ல, பிற யோனிகளின் ஆத்மாக்களும் சக்திகளும் மிக சுறுசுறுப்பாக இருக்கும் நேரம். நிஷீத் காலம், அறியப்படாத பயம் மற்றும் எதிர்மறை சக்திகள். இப்போது உங்கள் அமைதியின்மையின் வடிவம் மாறத் தொடங்குகிறது. இப்போது இது நாள் முழுவதும் உள்ள கவலைகளின் அமைதியின்மை மட்டுமல்ல. இப்போது இதில் ஒரு அறியப்படாத பயம் கலக்கிறது. அறையில் பரவியுள்ள இருள் இப்போது வெறும் இருளாக தெரியவில்லை. இதில் வேறு ஏதோ இருப்பதாக தோன்றுகிறது. யாரோ உங்களை பார்ப்பது போல் உங்களுக்கு உணரலாம். உங்கள் சொந்த அறையில் ஒரு தேவையற்ற இருப்பை நீங்கள் உணரலாம். திரைச்சீலை அசைவது, ஏதேனும் விழுவது அல்லது ஏதேனும் தெளிவற்ற சத்தம், இவை அனைத்தும் உங்கள் பயத்தை மேலும் அதிகரிக்கின்றன. இது உங்கள் கற்பனை அல்ல. இந்து மதத்தின்படி நிஷீத் காலத்தில் எதிர்மறை சக்திகள், அதாவது பூதங்கள், பிரேதங்கள், பிசாசுகள் மற்றும் பிற தாமச ஆற்றல்கள் உச்சத்தில் இருக்கும். தாமசம் என்றால் இருள், அறியாமை மற்றும் ஜடத்துவத்தின் ஆற்றல்.
இந்த சக்திகள் அமைதியற்ற, பயந்த மற்றும் எதிர்மறையான மன அலைகளால் ஈர்க்கப்படுகின்றன.
உங்களுக்கு தூக்கம் வராத இரவில் உங்கள் அமைதியற்ற மனம் ஒரு திறந்த அழைப்பைப் போல செயல்படுகிறது. உங்கள் பயம், உங்கள் கோபம், உங்கள் கவலை இவை அனைத்தும் அந்த எதிர்மறை ஆற்றல் மற்றும் அதன் தாக்கம் சக்திகளுக்கு உணவு போலத்தான். அவை உங்கள் ஆற்றலை உறிஞ்சி தங்களை போஷித்துக் கொள்கின்றன. அதனால்தான் நடு இரவில் நீங்கள் விழித்திருக்கும்போது பெரும்பாலும் அதிக எதிர்மறை எண்ணங்கள் உங்களை சூழ்ந்து கொள்கின்றன. விரக்தி, மனச்சோர்வு மற்றும் தற்கொலை எண்ணங்கள் கூட இந்த நேரத்தில் மிகவும் வலிமையாக இருக்கலாம். இது உங்கள் மனம் மட்டுமல்ல, இது உங்கள் பலவீனமான மனக்கவசத்தை உடைத்து உங்களை ஆட்கொள்ள முயற்சிக்கும் எதிர்மறை சக்திகளின் தாக்கமும் கூட. உங்கள் உடல் படுக்கையில் இருக்கிறது, ஆனால் உங்கள் பிரக்ஞை ஒரு போரை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு கண்ணுக்கு தெரியாத போர். நீங்கள் உங்கள் சொந்தம் என்று நினைக்கும் பல எண்ணங்கள் உங்களுடையது அல்ல, அவை நீங்கள் விழித்திருக்கும் தாமச சூழ்நிலையின் விளைவாகும். ஆன்மாவின் செயல்பாடுகள் மற்றும் ஆழமான காரணங்கள். ஆனால் இது கதையின் ஒரு பகுதி மட்டுமே. இது எதிர்மறை சக்திகளை பற்றியது மட்டுமல்ல. இந்த நேரத்தில் வேறு ஒன்றும் நடக்கிறது. அது இதைவிட ஆழமானது. நீங்கள் விழித்திருக்கும் போது, குறிப்பாக இந்த ஆழமான ஜாமத்தில், உங்கள் சூட்சும உடல், அதாவது உங்கள் ஆன்மா, பருமனான உடலுடன் அதன் தொடர்பை தளர்த்தத் தொடங்குகிறது. சாதாரண தூக்கத்தில் இந்த செயல்முறை இயற்கையாகவே நிகழ்கிறது. மேலும் ஆன்மா தனது உயர் உலகங்களுக்கு பயணிக்கிறது அல்லது ஓய்வெடுக்கிறது. ஆனால் நீங்கள் கட்டாயமாக விழித்திருக்கும் போது இந்த செயல்முறை முழுமையற்றதாகவும் சமநிலையற்றதாகவும் ஆகிவிடுகிறது. உங்கள் ஆன்மா அமைதியற்றதாகிறது. இந்த அமைதியின்மை ஏன் ஏற்படுகிறது? இதற்கு பல ஆழமான ஆன்மீக காரணங்கள் இருக்கலாம். கர்மங்களின் எழுச்சி. முதல் காரணம் கர்மங்களின் எழுச்சி. நம் வாழ்வில் நடக்கும் அனைத்தும் நமது கர்மங்களின் பலன். பல நேரங்களில் நமது கடந்த கால அல்லது முந்தைய பிறவிகளின் சில தீவிர கர்மங்கள் பலனளிக்க மேற்பரப்பிற்கு வருகின்றன. தூக்கம் என்பது பிரக்ஞை அமைதியாக இருக்கும் ஒரு நிலை. இந்த கர்மங்கள் எளிதில் வெளிப்பட முடியாது. எனவே உங்கள் ஆன்மா உங்களை விழித்திருக்க வைக்கிறது. அது அந்த கர்மங்களின் தாக்கத்தை, அந்த அமைதியற்ற நினைவுகளை உங்கள் விழித்திருக்கும் பிரக்ஞையின் முன் கொண்டு வர விரும்புகிறது. இதனால் நீங்கள் அவற்றை பார்க்கவும், புரிந்து கொள்ளவும், அவற்றிலிருந்து விடுபட ஒரு வழியை கண்டறியவும் முடியும். அந்த இரவு உங்களுக்கு பழைய துக்கங்கள், பழைய தவறுகள் அல்லது பழைய அவமானங்கள் நினைவுக்கு வருவது வெறும் நினைவுகள் அல்ல. அவை பலன் கொடுக்க தயாராக இருக்கும் உங்கள் கர்மங்களின் விதைகள். உங்கள் ஆன்மா அந்த பலன்களுக்கு உங்களை தயார்படுத்துகிறது.
தெய்வீக எச்சரிக்கை. இரண்டாவது காரணம் தெய்வீக எச்சரிக்கையாக இருக்கலாம். பல நேரங்களில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய நிகழ்வு, ஒரு விபத்து அல்லது ஒரு பெரிய மாற்றம் வரவிருக்கும் போது உங்கள் இஷ்ட தெய்வம் அல்லது உங்கள் முன்னோர்கள் உங்களை எச்சரிக்க முயற்சிக்கிறார்கள். தூக்க நிலையில் செய்திகளை வழங்குவது கடினம். ஏனெனில் நமது விழித்திருக்கும் மனம் அந்த செய்திகளை புரிந்து கொள்ள முடியாது. எனவே அவை உங்கள் தூக்கத்தை தடுக்கின்றன. அவர்கள் உங்களை எழுப்பி அந்த அமைதியான நிலையில் உங்கள் உள்மனதில் ஒரு எண்ணம், ஒரு குறிப்பு அல்லது ஒரு முன்னறிவிப்பை புகுத்த முயற்சிக்கிறார்கள். அந்த இரவு உங்களுக்கு வரும் விசித்திரமான எண்ணங்கள் அல்லது ஒரு உறவினரை பற்றிய கவலை அல்லது திடீரென்று ஒரு தீர்வு தோன்றும்போது அதை புறக்கணிக்காதீர்கள். இது ஒரு செய்தியாக இருக்கலாம். இது ஒரு எச்சரிக்கையாக இருக்கலாம். ஆற்றல் உடலில் சமநிலையின்மை.
மூன்றாவது காரணம், ஆற்றல் உடலில் சமநிலையின்மை. நமது உடலில் ஆற்றல் மையங்களான ஏழு சக்கரங்கள் உள்ளன. ஒரு சக்கரத்தில் ஆற்றல் ஓட்டம் நின்றுவிட்டால் அல்லது சமநிலையற்றதாகிவிட்டால் இதுவும் தூக்கமின்மைக்கு ஒரு பெரிய காரணமாகும். உதாரணமாக, பாதுகாப்பு மற்றும் இருப்புடன் தொடர்புடைய உங்கள் மூலாதார சக்கரத்தில் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் இரவில் உங்களுக்கு அறியப்படாத பயமும் பாதுகாப்பின்மையும் ஏற்படும். உங்கள் தன்னம்பிக்கை மற்றும் விருப்ப சக்தியின் மையமான உங்கள் மணிப்பூரக சக்கரத்தில் ஏதேனும் சமநிலையின்மை இருந்தால் உங்கள் வாழ்க்கை கட்டுப்பாட்டை மீறியது போல் உணர்வீர்கள். மேலும் நீங்கள் அமைதியற்றவராக இருப்பீர்கள். அந்த இரவு நீங்கள் உணரும் உடல் மற்றும் மன அறிகுறிகள் உங்கள் ஆற்றல் உடலின் சமநிலையின்மையின் பிரதிபலிப்புதான். நள்ளிரவு முதல் அதிகாலை வரை ஆன்மாவின் சுய உரையாடல். இரவின் இரண்டாவது ஜாமம் கடந்து மூன்றாவது ஜாமம் தொடங்கும்போது சூழல் மீண்டும் மாறுகிறது. தாமச ஆற்றலின் உச்சம் இப்போது கடந்துவிட்டது. இப்போது ஒரு விசித்திரமான அமைதியும் வெறுமையும் உணர்வு ஏற்படுகிறது. இது எதிர்மறை சக்திகள் பலவீனமடைய தொடங்கும் நேரம். ஆனால் பகலின் சத்துவ ஆற்றல் இன்னும் உதிக்கவில்லை. இது ஒரு சந்திப்பு காலம். இந்த நேரத்தில் உங்கள் மனம் பெரும்பாலும் தத்துவ கேள்விகளில் மூழ்கிவிடுகிறது. நான் யார்? நான் ஏன் இங்கே இருக்கிறேன்? என் வாழ்வின் நோக்கம் என்ன? மரணத்திற்கு பிறகு என்ன நடக்கும்? நாள் முழுவதும் உள்ள பரபரப்பில் தொலைந்து போன இந்த பெரிய கேள்விகள் அனைத்தும் இந்த நேரத்தில் முழு தீவிரத்துடன் உங்கள் முன் வந்து நிற்கின்றன. இது உங்கள் ஆன்மா உங்களோடு நேரடியாக உரையாடும் தருணம். இப்போது வெளி சக்தி இல்லை, உலக கவலைகள் இல்லை. இப்போது நீங்கள் மட்டுமே இருக்கிறீர்கள், உங்கள் ஆன்மா மட்டுமே இருக்கிறது. இந்த நேரத்தில் உணரும் தனிமை மிகவும் ஆழமானது. இது யாரோ இல்லாததால் ஏற்படும் தனிமை அல்ல, இது ஒரு அண்ட தனிமை. அங்கு நீங்கள் உங்கள் தனித்துவத்தையும் இந்த எல்லையற்ற பிரபஞ்சத்தில் உங்கள் இருப்பு எவ்வளவு நிலையற்றது என்பதையும் உணர்கிறீர்கள்.
இந்த நேரத்தில் வரும் கண்ணீர் துக்கத்தின் காரணமாக அல்ல, மாறாக ஒரு ஆழமான உணர்வு காரணமாக. நீங்கள் வாழும் வாழ்க்கை எவ்வளவு மேலோட்டமானது, யதார்த்தம் எவ்வளவு ஆழமானது என்பதை புரிந்து கொள்வது. இது தூய்மைப்படுத்தும் செயல்முறை. முதல் ஜாமத்தில் உலகக் கவலைகள், இரண்டாவது ஜாமத்தில் எதிர்மறை ஆற்றல் மற்றும் கர்மங்களை எதிர்கொள்வது. இப்போது மூன்றாவது ஜாமத்தில் ஆன்மாவின் சுய உரையாடல். உங்கள் பிரக்ஞை படிப்படியாக சுத்தப்படுத்தப்படுகிறது. நீங்கள் ஒரு சிறப்பு தருணத்திற்காக தயார் செய்யப்படுகிறீர்கள். பிரம்ம முகூர்த்தம், புனிதமான நேரம். பின்னர் அந்த தருணம் வருகிறது. இரவின் நான்காவது மற்றும் கடைசி ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இது சூரிய உதயத்திற்கு சுமார் ஒன்றரை மணி நேரத்திற்கு முன்பு உள்ள நேரம். நமது சாஸ்திரங்கள் இந்த நேரத்தை அமிர்த வேளை என்று அழைத்துள்ளன. இது இரவின் மிகவும் புனிதமான, மிகவும் நேர்மறையான மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த நேரம். இந்த நேரம் வரை உங்களுக்கு தூக்கம் வரவில்லை என்றால் அல்லது இந்த நேரத்தில் திடீரென எழுந்தால் நீங்கள் விழித்திருந்தால் அதை ஒரு சாபமாக எண்ணாமல் வரமாக கருதுங்கள். இது ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல, இது ஒரு தெய்வீக அழைப்பு. பிரபஞ்சத்தின் உச்ச சக்திகள் உங்கள் இஷ்ட தெய்வம் மற்றும் ரிஷி முனிவர்களின் பிரக்ஞை உங்களை தொடர்பு கொள்ள விரும்புகின்றன என்பதற்கான ஒரு அறிகுறி. இந்த நேரத்தில் சூழலில் சத்துவ குணம் மேலோங்கி இருக்கும். சத்துவம் என்றால் தூய்மை, ஞானம் மற்றும் அமைதியின் ஆற்றல். இந்த நேரத்தில் பிரபஞ்சத்தின் பிராண ஆற்றல் உச்சத்தில் இருக்கும். இந்த நேரத்தில் எதிர்மறை சக்திகளுக்கு எந்த இருப்பும் இல்லை. வளிமண்டலம் தூய்மையான மற்றும் நேர்மறை ஆற்றலால் நிரம்பியுள்ளது. அந்த இரவு விழித்திருப்பவரின் மனம் உலக எண்ணங்களால் சோர்வடைந்து, அகங்காரம் அமைதியடைந்து, பிரக்ஞை தூய்மையடைந்திருக்கும். இப்போது அவர் ஒரு காலியான பாத்திரம் போல இருக்கிறார். பிரம்ம முகூர்த்தத்தின் இந்த தெய்வீக ஆற்றல் அந்த காலி பாத்திரத்தை நிரப்ப வருகிறது. இந்த நேரத்தில் உங்கள் மனதில் வரும் எண்ணங்கள் சாதாரண எண்ணங்கள் அல்ல, அவை பிரக்ஞையிலிருந்து உருவாகின்றன, அதாவது விவேகமான ஞானத்திலிருந்து. உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு தோன்றலாம். உங்கள் வாழ்க்கையே மாற்றக்கூடிய ஒரு படைப்பு எண்ணம் உங்களுக்கு வரலாம். உங்கள் வாழ்வின் நோக்கம் உங்களுக்கு புலப்படலாம். ஆழமான ஆன்மீக அனுபவங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். தியானம் செய்ய, பிரார்த்தனை செய்ய அல்லது அமைதியாக உட்கார்ந்து அந்த தெய்வீக ஆற்றலை உணர இதைவிட சிறந்த நேரம் எதுவுமே இல்லை. தூக்கமின்மையின் பயணம், ஆன்மாவின் அழைப்பு. உங்களுக்கு தூக்கம் வராத இரவு இந்த பிரம்ம முகூர்த்தத்திற்கு உங்களை அழைத்துச் செல்லும் ஒரு பயணமாக இருக்கலாம். அந்த அமைதியின்மை, அந்த பயம், அந்த கண்ணீர், அவை அனைத்தும் உங்களை தூய்மைப்படுத்தும் ஒரு செயல்முறையாகும். இதனால் அமிர்த வேளை வரும்போது அதை ஏற்றுக்கொள்வதற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள். இது உங்கள் ஆன்மா இப்போது விழித்தெழ விரும்புகிறது என்பதற்கான ஒரு அறிகுறி இது.
அது இப்போது இந்த உலகப் போட்டியில் மேலும் ஓட விரும்பவில்லை. அது இப்போது தனது மூலத்துடன் இணைய விரும்புகிறது. தூக்கமின்மை என்பது உடல் மற்றும் மனதின் துன்பமல்ல, மாறாக ஆன்மாவின் அழைப்பு. அது எழு, விழி, நீ மனித வாழ்க்கையை பெற்ற அந்த பரம சத்தியத்தை அறிந்து கொள் என்று சொல்கிறது. அடுத்த முறை தூக்கமில்லாத போது என்ன செய்ய வேண்டும்? எனவே அடுத்த முறை உங்களுக்கு தூக்கம் வராத போது பயப்பட வேண்டாம், எரிச்சலடைய வேண்டாம். இதை ஒரு வாய்ப்பாக பாருங்கள். எண்ணங்கள் வரும்போது அவற்றை பாருங்கள். அவற்றுடன் போராட வேண்டாம். அவை என்ன சொல்கின்றன என்று பாருங்கள். அவை எந்த கர்மத்தை குறிக்கின்றன என்று பாருங்கள். பயம் வரும்போது உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினைவு கூறுங்கள். ஒரு மந்திரத்தை ஜெபியுங்கள். அந்த பயம் எப்படி மெதுவாக அமைதியாகிறது என்று பாருங்கள். பிரம்ம முகூர்த்த நேரம் வரும்போது படுக்கையில் கிடக்க வேண்டாம். எழுந்து உட்காருங்கள். உங்கள் முதுகெலும்பை நேராக்கி உட்காருங்கள். ஆழமாக சுவாசித்து அந்த அமைதியை கேளுங்கள். அந்த தெய்வீக ஆற்றலை உங்கள் உள்ளே இறங்க விடுங்கள். பிரபஞ்சத்திடம் உங்கள் கேள்விகளை கேளுங்கள். பதில்கள் உங்கள் உள்ளிருந்து வருவதை நீங்கள் காண்பீர்கள். ஒரு மர்மமான மற்றும் புனிதமான நிகழ்வு. தூக்கமில்லாத இரவு ஒரு சாதாரண இரவல்ல. இது பருவிலிருந்து சூட்சுமத்தை நோக்கிய ஒரு பயணம். இது உலகத்துடன் இணைவதற்கான ஒரு வாய்ப்பல்ல, மாறாக உங்களுடன் இணைவதற்கான ஒரு வாய்ப்பு.
இது பிரகன்னையின் அசுத்தங்களை நீக்கி அதை தூய்மைப்படுத்தும் ஒரு செயல். மேலும் இது ஒவ்வொரு கணமும் நம்மை அழைத்துக் கொண்டிருக்கும் அந்த பரமசக்தியுடன் ஒன்றிணைவதற்கான ஒரு அழைப்பு. பகலின் சத்தத்தில் நாம் அதை கேட்க முடிவதில்லை. அந்த இரவின் அமைதி நமக்கு மறந்து போன அந்த குரலை கேட்க வருகிறது. இது உங்கள் வாழ்க்கையின் ஒரு மர்மமான, ஒரு தனிப்பட்ட மற்றும் ஒரு புனிதமான நிகழ்வு. இதை மதிக்கவும், இதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையின் பல தீர்க்கப்படாத ரகசியங்கள் அந்த இரவுகளின் இருளில் மறைந்திருப்பதை நீங்கள் காண்பீர்கள். இந்த ஆழமான மற்றும் மர்மமான பயணம் உங்களை புதிதாக சிந்திக்கவும் உணரவும் தூண்டியது என்று நம்புகிறோம். இந்த தகவல் உங்கள் வாழ்க்கைக்கு ஏதேனும் மதிப்பு சேர்க்கும் என்று நீங்கள் நினைத்தால், உங்கள் பிரக்ஞையை தொட்டிருந்தால், தயவு செய்து இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நம் ஒவ்வொருவரும் சில சமயங்களில் அந்த விழித்திருக்கும் இரவுகளை அனுபவிக்கிறோம். ஒருவேளை இந்த ஞானம் அவர்களுக்கும் உதவும் கூடும். மேலும் எதிர்காலத்திலும் இது போன்ற ஆழமான, அறிவுபூர்வமான மற்றும் பிரக்ஞையை தூண்டும் விஷயங்களைப் பற்றிய தகவல்களை பெற எங்கள் சேனலான ஞானம் ஒரு சக்தியை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் இணைப்புதான் எங்கள் மிகப்பெரிய பலம். நன்றி. சுபராத்திரி.